கோவையில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், ரூட்ஸ் குழும நிறுவனங்கள் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா குழும நிறுவனங்கள் இணைந்து கோவையில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாமை நடத்தியது. இந்த நிகழ்வானது கோயம்புத்தூர் நவ இந்தியா ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் எஸ்.என்.ஆர் கலையரங்கத்தில் நடைபெற்றது. முகாமில் சுமார் 70க்கும் மேற்பட்ட பெருநிறுவனங்கள் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்கள் பங்கேற்றன. 500க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டன. முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவிற்கு வந்திருந்தவர்களை ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் பேராசிரியர் பிரவீன்குமார் வரவேற்றார். எஸ்.என்.ஆர் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன் தலைமை வகித்து பேசினார். கோயம்புத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டுதல் மையத்தின் துணை இயக்குநர் கருணாகரன், தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக நான் முதல்வன் நிரல் மேலாளர் கனிமொழி ஆகியோர் பேசினர். ரூட்ஸ் குழும நிறுவனங்களின் மனிதவள மேம்பாட்டுத்துறை இயக்குநர் சிந்தனை கவிஞர் கவிதாசன் சிறப்புரையாற்றி பேசியதாவது, மாணவர்கள் வெற்றிக்காக திறனும் மனநிலையும் அவசியம் என வலியுறுத்தினார். இதுபோன்ற வாய்ப்புகளை மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
சர்வே பண்ண என்ன சொன்னா, நமக்கு ரெண்டு விதமான மனநிலை இருக்கு. சொந்த வேலைக்கு ஒரு மனநிலை, சோறு போடுற வேலைக்கு ஒரு மனநிலை. உண்டே இல்லைங்களா? ரெண்டு ஏன்னு தெரியல. நானும் நிறைய நாடுகளுக்கெல்லாம் போய் பார்த்துட்டேன். இந்த டிஃபரன்ஸ் பார்க்கவே முடியாது.
Volunteers, press and media who have joined us today. Your support.
வாங்க.
சூரிய 74 வருதுடா.